வாணியம்பாடியில் திருட்டு நகை வாங்கியதாக கூறி நகைக்கடை உரிமையாளரை கர்நாடக காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்துச் சென்றதால் நகைக்கடை வியாபாரிகள் மற்றும் வணிகர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். கர்நாடக மாநிலம் பெங்களூரு சாந்தாபுரா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் தமிழகத்திலிருந்து சென்று தொடர் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த சதாம் மற்றும் பிரசாந்த் ஆகியோர் கர்நாடகா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடமிருந்து பதிமூன்று தங்க செயின்களை வாணியம்பாடியில் உள்ள நகை கடைகளில் விற்பனை செய்ததாக கைது செய்யப்பட்டவர்கள் தெரிவித்ததை தொடர்ந்து வாணியம்பாடி பஜார் பகுதியில் உள்ள நகைக்கடை உரிமையாளர் பாபு என்பவரை கர்நாடகா காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்ற நிலையில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நகைக்கடை உரிமையாளரை கைது செய்ததாக கூறி வாணியம்பாடியில் உள்ள நகைக்கடை உரிமையாளர்கள் மற்றும் வணிகர் சங்கத்தைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் வாணியம்பாடி நகர காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கர்நாடக காவல்துறையினர் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி கைது செய்து அழைத்துச் சென்ற நகைக்கடை உரிமையாளரை உடனடியாக வாணியம்பாடி நகர காவல் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும், இல்லையென்றால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் இருந்து வாணியம்பாடி டிஎஸ்பி விஜயகுமார் நகைக்கடை உரிமையாளர் திருட்டு நகை வாங்கவில்லை என்றால் கர்நாடகா போலீசாரிடம் பேசி அழைத்து வருவதாக உறுதியளித்தார். இதனால் சுமார் ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக நகைக்கடை உரிமையாளர்கள் மற்றும் வணிகர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
என்ன ஏன் இங்கே நின்று மூவ் பண்ணல எல்லாரையும்.
உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்க நாங்க எதனா எத- யாராவது ஒருத்தராவது இல்லைங்க ஐயா, நான் என்ன சொல்றேன்னா யாராவது ஒருத்தராவது எதனா நாங்க எதனா பேசணும்.
ஆ, ஏன் விட்டு ஓடணும்?
நீங்க என்ன சொல்றீங்களோ அத்தனைக்கும் நாங்க கேட்டு வெயிட் தானே பண்ணுகிறோம். நாங்க எதுவுமே இப்பவும் வெயிட் பண்ணி தாங்கிறோம்.
இப்போவும் வெயிட் பண்ணிட்டு தான் சார் இருக்கிறோம். நீங்க எதுவுமே சொல்லலையே.
தீபம் தீபம்
அதான் அந்த செந்தில், செந்தில் செந்தில் வாப்பா. நீங்கள் ரெண்டு பேரும், அதான் நானும் சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் கூப்பிட்டுங்க, நீங்கள் வண்டி எடுத்து நீங்கள் போங்க.
இவங்க மூவ் பண்ணுறது மூவ் பண்ணிட்டோம். இப்போ ஆள் இன்னொரு அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் இவங்க போயிடுறாங்க ஸ்பாட்டுக்கு. உங்களால் போயிடுறாங்க. நீங்களும் ஒரு கார் எடுத்துன்னு போங்க. இங்கே பேசுறது பேசிட்டு அங்கே ஆள் போயிட்டு முதல்ல ஃபர்தராக அடுத்த லீகலாக என்ன.